Kumaran kp Astrology தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை எனக்கு இந்த ஜோதிட நாணத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நான் போடக்கூடிய வீடியோ ஒன் சிக்ஸ்டி டூ தலைப்பு என்னவென்றால் திக் பலம் பார்ப்பது எப்படி. திக் திக் பலம் பார்ப்பது எப்படி, சரிங்களா? வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இந்த வீடியோவை இந்த ஜு பார்க்கலாம், இந்த ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. திக்பலம் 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 சொல்றோம், எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. திக்பலம்னா ஷட்பலம்ல ஆறு விதமான பலங்களை பலம் பலங்களை ஒரு கிரகத்தினுடைய பலத்தை ஆறு விதமா கண்டுபிடிக்கிறது தான் ஷட்பலம். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்தான பலம்னு சொல்லி கொடுத்தேன், இதுக்கு முன்னாடி வீடியோல போட்டிருக்கேன் ஸ்தான பலம் பார்ப்பது எப்படி. இன்னைக்கு ரெண்டாவதா திக்பலம். திக்பலம் பார்ப்பது எப்படி, ஒரு கிரகம் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறது அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த ஆறு மெத்தட். இப்ப திக்பலம், திக்பலம்னா ஒரு குறிப்பிட்ட திசையில் ஒரு கிரகம் பலம் பெறுவது திக்பலம் எனப்படும். திக்பலம்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட திசையில் ஒரு கிரகம் பலம் பெறுவது திக்பலம் எனப்படும். திக்குனா திசை தாங்க. அப்ப ஒரு குறிப்பிட்ட திக்கில் ஒரு கிரகம் அமர்வது திக்பலம் எனப்படும். திக்குனா என்ன? திசை. ஒரு குறிப்பிட்ட திசையில் ஒரு கிரகம் அமர்வது திக்பலம் எனப்படும். திக்பலம்னா என்னன்றது இப்ப தெரிஞ்சிருக்கும். இப்ப திக்பலத்தை பார்ப்பது எப்படி, இல்ல திக்பலத்தை கண்டுபிடிப்பது எப்படி? நீங்க எந்த லக்கணம் வேணாலும் இருந்துக்கோங்க. முதல்ல இந்த பூமி வந்து தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வருது, அப்புறம் சூரியனையும் சுற்றி வருது இல்லையா? பூமி தன்னைத்தானே சுற்றி வர வர்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தை எடுத்துக்குது. சூரியன் வந்து ரெண்டு லக்கண புள்ளி அந்த ப பனிரெண்டு கட்டங்கள்லையும் சூரியனுடைய ஒளி பட்டுக்கிட்டே இருக்குது. அப்ப நாம பிறக்கும் பொழுது எந்த லக்கணத்தில் பிறந்தோமோ அந்த இடத்துல சூரிய ஒளி பட்டிருக்கு, அன்னைக்கு விழுந்திருக்கு. அந்த லக்கணத்தை நம்ம கிழக்கு திசைன்னு எடுத்துக்கணும்.
புரியுதுங்களா? நான் திசையை பற்றி சொல்கிறேன், மற்ற திசையெல்லாம் விட்டுடுங்க. இந்த திசையை கவனமாக எடுத்துக்கோங்க. நாம் பிறந்த லக்கணம், அவங்கவுங்க ஜாதகத்தில் ஒவ்வொரு லக்கணம் இருக்கும். பன்னிரெண்டு லக்கணத்தில் எந்த லக்கணம் வேண்டுமானாலும் இருக்கட்டும். அந்த லக்கணம் லான் போட்டிருக்கு இல்லையா பன்னிரெண்டு கட்டத்தில், அந்த லக்கண புள்ளி விழுந்த கட்டத்தை நம்ம கிழக்கு திசைன்னு எடுத்து எடுத்துக்கிறோம். இப்போ லக்கணத்திலேருந்து எண்ணி வரணும், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ நாலாவதை வந்து நம்ம வடக்கு திசைன்னு எடுத்துக்கிறோம். கேந்திரம் சொல்றீங்க இல்லையா, ஒன்று நாலு ஏழு பத்து. அப்போ ஒன்றுங்கிறது லக்கணம், ஜாதகர் பிறந்த லக்கணம், அது கிழக்கு திசை. லக்கணத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு எண்ணி வரணும். நாலுங்கிறது வடக்கு திசை. அப்புறம் அப்படியே அஞ்சு ஆறு ஏழுன்னு எண்ணணும். லக்கணத்துக்கு ஜஸ்ட் நேராக இருக்கிறது ஏழு. ஏழு ஏழு வந்து கிழக்குன்னா கிழக்குக்கு ஆப்போசிட்ல என்னங்க இருக்கும்? மேற்கு, மேற்கு திசை. ஏழு ஒன்று லக் நம்ம பிறந்த லக்கணத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணி வரோம். லக்கணம் வந்து கிழக்கு தசை, நாலுங்கிறது வடக்கு தசை. அதுக்கு அடுத்தது பாருங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது ஏழு. ஏழுல என்ன திசை? கிழக்குக்கு ஆப்போசிட் என்ன? மேற்கு, மேற்கு திசை. அப்புறம் எட்டு ஒம்பது பத்து. பத்து வந்து என்ன? நாலுக்கு ஆப்போசிட்ல இருக்குது பத்து. நாலு வடக்குன்னா பத்துங்கிறது என்ன? தெற்கு, தெற்கு திசை. இப்ப இந்த நாலும் நம்ம லக்கணத்துல இருந்து கேந்திரம்னு சொல்றோம். ஒன்று நாலு ஏழு பத்து. இது நாலு திசையை நம்ம எப்படி இருக்குன்னா லக்கணத்தை கிழக்கு திசை, லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற நாலாம் பாவம், நாலாம் நாலாவது லக்கணத்தில் எண்ணி வருகிற நாலாவது ராசியை நம்ம என்னன்னு சொல்றோம்? வடக்கு. அப்புறம் லக்கணத்துக்கு நேரா இருக்குது ஏழு, ஏழாவது ஆப்போசிட்ல இருக்குது ஏழு, நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழு வந்து கிழக்குக்கு ஆப்போசிட் மேற்கு திசை. எட்டு ஒம்பது பத்து லக்கணத்திலேருந்து எண்ணி வரும். எட்டு ஒம்பது பத்து. பத்து வந்து நாலுக்கு ஆப்போ நேர் எதிராக இருக்கா ஆப்போசிட்டா, அப்போ வடக்குக்கு ஆப்போசிட்ல இருக்கு தெற்கு. இப்ப திசையை வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம், மற்ற திசையெல்லாம் விட்டுடுங்க. திக்பலத்துக்கு திசையை எடுக்கணும்னா இப்படிதான் எடுக்கணும். இதை மனசுல பதிய வச்சுக்கணும். அப்பதான் நான் சொல்ல சொல்ல வரக்கூடிய கருத்து உங்களுக்கு நல்லா ஆழமா உங்க மனசுல பதியும். லக்கணம் எந்த பனிரெண்டு ராசிகள்ல எங்க வேணாலும் நம்ம லக்கணம் விழலாம், சரிங்களா? அப்ப லக்கணம் விழுந்த புள்ளி அது கிழக்கு திசை. லக்கணத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு எண்ணி வருது நாலு, நாலாவது வடக்கு திசை. கேந்திரம் சொல்றீங்க இல்லையா, நாலு. அப்புறம் அஞ்சு ஆறு ஏழுன்னு எண்ணி வர்றது மேற்கு திசை. ஏழு வந்து மேற்கு திசை. அப்புறம் எட்டு ஒன்பது பத்து லக்கணத்துலேருந்து எண்ணி வரணும். பத்து வந்து என்ன? வடக்குக்கு ஆப்போசிட் தெற்கு திசை. இப்ப திசை என்னன்னு புரிஞ்சுட்டீங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கு குறிப்பிட்ட திசையில் உள்ள கிரகத்தின் பலத்தை அறிவது தான் திக்பலம். இப்ப திசையை சொல்லி கொடுத்துருக்கேன். நம்மளுடைய லக்கணம் கிழக்கு திசை. நம்மளுடைய லக்கணத்திலேருந்து எண்ணி வர்றது நாலு வடக்கு திசை.
உங்க லக்கணத்திலேருந்து எண்ணி வரக்கூடிய ஏழு மேற்கு திசை, லக்கணத்திலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாள் எண்ணி வரக்கூடிய பத்து தெற்கு திசை. இப்ப திசை நல்லா புரிஞ்சிருந்துங்களா? இப்ப முக்கியமான பாடம் சொல்ற, நல்லா மனசுல பதிய வச்சுக்கணும். லக்கணத்துல குரு பகவான் புதன் பகவான் இருந்தா திக்பலம் பெறுகிறது. அந்த ஜாதகர் குரு தசையோ புதன் தசையோ நடக்கும்போது நல்ல பேரு புகழ் பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடைவார். சரியா? லக்கணத்தில் குரு புதன், குரு பகவான் புதன் பகவான் இருப்பது குரு திக்பலம், குரு என்கின்ற கிரகம் திக்பலம் அடைந்துள்ளது. லக்கணத்திலே புதன் இருந்துச்சுன்னா புதன்ற கிரகம் திக்பலம் அடைந்து உள்ளது, திக்பலம் அடைந்து உள்ளது. லக்கணத்துல குரு இருந்துச்சுன்னா குரு பகவான் திக்பலம் அடைந்துள்ளது. லக்கணத்துல புதன் இருந்தா புதன் திக்பலம் அடைந்துள்ளது. அப்புறம் இது என்ன திசை? கிழக்கு திசை. அப்புறம் நாலாம் பாவத்துக்கு வாங்க. நாலாம் பாவம் என்ன? வடக்கு திசை. நாலுல சுக்கிரன் சந்திரன் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் திக்பலம் அடைந்துள்ளது. நாலாம் பாவம்னா சுகஸ்தானம், சுகமா வாழக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல சொகுசான வாழ்க்கை அமைச்சு கொடுப்பார். நாலுல சுக்கிரன், நாலுல சந்திரன், சந்திரன் ரெண்டுமே சுக்கிரன் சந்திரன் இருந்துச்சுன்னா சுக்கிரன் என்ற கிரகம் திக்பலம் பெற்றுள்ளது. நாலுல சந்திரன் இருந்துச்சுன்னா சந்திரன்ற கிரகம் திக்பலம் பெற்றுள்ளது. அப்ப அந்த தசா தசா நடக்கும்போது அந்த தசா புத்திகளை ஜாதகர் நல்ல சொகுசான வாழ்க்கையும் பொருளாதார வளர்ச்சியும் வெளிநாட்டுக்கு செல்ற யோகங்கள்லாம் சந்திரன் திக்பலம் பெற்றா நல்ல வெளிநாடு செல்ற யோகங்களா இருக்குது. சரிங்களா? நல்லா பார்க்கணும் நம்ம. எத்தனை ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா அதுல எத்தனை கிரகம் திக்பலம் பெற்றிருக்கிறது, எந்த இடத்துல இருந்தா திக்பலம், எந்த கிரகம். இது என்ன திசைங்க? நாலாம் பாவம் வடக்கு திசை. வடக்கு திசை நாலாம் பாவம் வடக்கு திசையில சுக்கிரன் இருந்தால் அந்த கிரகம் திக்பலம் பெறுகிறது. நாலில் சந்திரன் கிரகம் இருந்தால் அந்த கிரகம் திக்பலம் பெறுகிறது. ஏழு வாங்க, ஏழாம் பாவம். அடுத்தது கேந்திரத்துல மட்டும்தான் பார்க்கணும், வேற எதுவும் பார்க்கக்கூடாது. சதுர் கேந்திரம், சதுர் கேந்திரத்தை மட்டும்தான் எடுத்து நம்ம பேசுறோம் இன்னைக்கு. சரிங்களா? அப்ப ஏழாம் பாவம் வாங்க. ஏழாம் பாவம் என்ன திசை? மேற்கு திசை. மேற்கு திசை, மேற்குல எந்த கிரகம் இருக்கும்? சனி பகவான். ஏழுல சனி பகவான் இருந்துச்சுன்னா சனி என்கின்ற கிரகம் திக்பலம் பெற்றுள்ளது. ஏழுல சனி, ஏழுல சனி இருந்தா சனி என்ற கிரகம் திக்பலம் பெற்றுள்ளது. நம்ம ஏழுல சனினாலே என்ன சொல்லுவோம்? திருமணம் தாமதமாகும், சொல்லுவோம் இல்லையா, திருமண தாமதமாக ஆனாலும் சனி வந்து எதை குறிக்கிறது? ஆயுள்காரகன். ஆயுள் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. தொழில்காரகன், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். சனி பகவான் திக்பலம் அடைஞ்சா அவங்க ஏதோ ஒரு கையில் ஒரு வேலை பார்த்தோ இல்லை தொழில் பண்ணியோ பணம் வரும் அவங்களுக்கு. இப்போ பணம் சம்பாதிக்காமல் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆயில் நல்லா இருக்கும். திருமணம் வந்து தாமதமாக இருந்தால் அது மற்ற கிரகத்துக்குள்ளேயும் பார்த்து சொல்லணும். நம்ம வெறும் ஏழுல சனினா திருமணம் தாமதம் அப்படின்னு இல்லை, மற்ற கிரகங்களையும் அந்த ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு நம்ம சொல்லணும். ஏழுல சனி இருந்தா திக்பலம் தெரிஞ்சுக்கணும். ஏழாம் ஏழுங்கிறது என்ன திசையும் தெரிஞ்சுக்கணும். மேற்கு திசை, மேற்குல சனி பகவான் இருந்தால் அது திக்பலம். மேற்குன்னா ஏழாம் நம்ம லக்கணத்திலேருந்து ஏழு தான் மேற்கு திசைன்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வாங்க எட்டு ஒன்பது பத்து போறீங்க. பத்து என்ன? தெற்கு. தெற்குல செவ்வாயும் சூரியனும் இருந்தால் திக்பலம். பத்துல செவ்வாய் இருந்தா திக்பலம், பத்துல சூரியன் இருந்தா திக்பலம். பத்துல செவ்வாயும் சூரியனும் இருந்தா அவங்க நல்ல ஒரு பெரிய பதவியில இருப்பாங்க, நல்ல நிர்வாகம் பார்ப்பாங்க, ஆளுமை திறன் நல்லா இருக்கும், பிறரை அடக்கி ஆள்ற சக்தி இருக்கும். சரிங்களா? அப்ப செவ்வாய் வந்து நம்ம பத்துல இருந்தா செவ்வாய் கிரகம் திக்பலம் பெறுகிறது. பத்துல சூரியன் இருந்தா சூரியன் கிரகம் திக்பலம் அடைகிறது. இப்ப திக்பலத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. இப்ப திக்பலம் திக்பலம் வந்து உதாரணமா ஒரு தனுசு லக்கணம்னு எடுத்துட்டா தனுசு லக்கணத்திலே குரு இருந்துச்சுன்னா அது லக்கணத்திலே குரு இருக்கிறதுனால திக்பலம் அடைகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப பத்துல சூரியனும் செவ்வாயும் இருந்தா பத்துல சூரியன் செவ்வாய் இருந்தா அதுவும் திக்பலம். அப்போ ஒரு ஜாதகத்துல மூணு கிரகங்கள் திக்பலம் அடையுது. அப்ப நீங்க கேட்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் திக்பலம் அடையலாம், தாராளமா அடையலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் திக்பலம் அடைந்தால் அந்த ஜாதகம் யோகமான ஜாதகம் சொல்லலாம். சரிங்களா? அப்புறம் இந்த செவ்வாய் வந்து பத்துல இருந்தா நாலாம் பார்வையா குருவை பாக்குது. தனுசு லக்கணம்னு உதாரணத்துக்கு எடுத்துங்க. தனுசு லக்கணத்தை நாலாம் பார்வையா செவ்வாய் பாக்குது. அப்ப அது இன்னும் வந்து ஒரு அந்த இது வந்து இன்னும் பலம் அடையுது, இன்னும் ஒரு யோகத்தை கொடுக்குது. அப்புறம் இந்த லக்னாதிபதினு எடுத்துக்கோங்க. அந்த லக்னாதிபதி யாரு? தனுசு லக்கணத்துல குரு பகவான். குரு பகவான் வந்து குரு பக குரு பகவானுக்கு பத்துல செவ்வாய் இருந்தாலும் நல்ல ஒரு யோகம். சரிங்களா? இப்ப நான் சொன்ன உதாரண உதாரண ஜாதகத்தை மனசுல பதிவு வச்சுக்கோங்க. தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்தை நம்ம கிழக்கு தசைன்னு எடுத்துக்கிறோம். அப்ப பத்தாம் பாவத்துல சூரியன் செவ்வாய் இருந்துச்சுன்னா பத்து என்ன? பத்தாம் பாவம் என்ன? தெற்கு திசை.
தனுசு லக்கணம் கிழக்குன்னா அதுக்கு நேராக ஏழுல இருக்குது மேற்கு இல்லையா? பத்துல தனுசுலேருந்து நாலு என்றது வந்து வடக்கு. அப்ப தனுசுலேருந்து பத்து வந்து தெற்கு. தெற்குல சூரியனும் செவ்வாயும் இருக்குது. பத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது. அந்த கிரகம் சூரியன் திக்பலம் அடையுது, செவ்வாய் திக்பலம் அடையுது. குரு பகவான் குரு பகவான் திக்பலம் லக்கணத்திலே இருந்து திக்பலன் அடையிறாங்க. அப்ப மூணு கிரகங்கள் அந்த ஜாதகத்துல தி திக்பலம் அடைஞ்சிச்சுன்னா அது ஒரு யோக ஜாதகம். அந்த தசாபுத்தி வரும் காலங்களில் அவங்க பொருளாதார வளர்ச்சியும் சுகபோக வாழ்க்கையும் நல்லா வாழக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கெல்லாம் இருக்குது. அப்ப லக்னாதிபதி குருவுக்கு பத்துல செவ்வாய் இருந்தாலும் நன்மைதான். சூரியன் செவ்வாய் பத்துல இருக்கு இருந்து திக்பலம் பெறுவதும் நன்மையை தரும். குரு லக்கணத்திலே இருந்து இருப்பதால் குரு பகவானும் திக்பலன் பெறுவதால் குரு தசையில் நன்மைகள் கிடைக்கும். செவ்வாய் நாலாம் பார்வையாக லக்கணத்தை குருவை பார்ப்பதனால் அதுவும் ஒரு நன்மையை கொடுக்கும். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கேந்திரத்தில் உள்ள கிரகங்கள் நான் சொன்ன இடத்துல அந்தந்த கிரகங்கள் இருக்கணும். மாறி இருந்தா அது திக்பலன் கிடையாது. லக்கணத்துல மீண்டும் நான் சொல்றேன், நல்லா கவனிங்க. லக்கணத்தில் குரு புதன் இருந்தால் திக்பலம், அந்த கிரகம் திக்பலம் பெறுகிறது. நாலில் சுக்கிரன் சந்திரன் இருந்தால் அந்த கிரகம் திக்பலம் பெறுகிறது. ஏழில் சனி இருந்தால் அந்த கிரகம் திக்பலம் பெறுகிறது. பத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால் அந்த கிரகம் திக்பலம் பெறுகின்றது. இதுதாங்க திக்பலத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு குறிப்பிட்ட திசையில் உள்ள கிரகத்தின் பலத்தை அறிவது திக்பலம் எனப்படும். திக்பலம் என்றால் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட திசையில் உள்ள கிரகத்தின் பலத்தை அறிவது திக்பலம் எனப்படும். இதே மா இன்னொரு முறையிலும் சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட திக்கில் ஒரு கிரகம் அமர்ந்திருப்பது திக்பலம் சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம். எல்லாரும் திக்பலம்னா என்னன்னு கற்றுட்டீங்க, எல்லாம் படிச்சிருப்பீங்க. நான் சொல்லி சொல்லி கொடுத்ததே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிருக்கும். இவ்வளோ நாள் இந்த திக்பலம்னா என்னன்னு தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா படித்து புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சஷ்டி நடந்துகிட்டே இருக்குது. இந்த சஷ்டியில் ஜோதிடர்களும் சரி, மாணவர்களும் சரி, நிறையா பெற்றோர்கள், சகோதர சகோதரர்கள்லாம் விரதம் இருப்பது மிக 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 சிறப்பு. ஆன்மீகம் வந்து ஆன்மீகத்தில் ஒரு பகுதி தான் ஜோதிடன்றது. ஆன்மீகத்திலிருந்து வந்தது தான் இந்த ஜோதிடம் ஒரு பகுதி. இறை வழிபாடு தான் மிக மிக முக்கியம். இந்த ஜோதிடத்தை சித்தர்கள், முனிவர்கள் எல்லாமே புலிப்பாணி சித்தர்லாம் கண்டுபிடிச்சது தான். புலிப்பாணி சித்தர் எப்படி வந்தார், இந்த ஜோதிடத்தை எப்படி கண்டுபிடிச்சாருன்னு பார்த்தா அவர் தீவிர முருக பக்தர். தீவிர முருக பக்தர் புலிப்பாணி சித்தர் வந்து அவர் கண்டுபிடிச்சது இந்த ஜோதிடம். நிறையா முனிவர்கள், ஞானிகள் எல்லாமே கண்டுபிடிச்சது தான் இந்த ஜோதிடம். அவங்கெல்லாம் எப்படி இறை வழிபாட்டின் மூலமாக முக்காலத்தையும் உணர்ந்து எதிர்காலத்துல என்ன நடக்கும் ஏது நடக்கும்ன்றதை தான் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதை தான் நம்ம படிச்சுட்டு நம்ம ஜோதிடர்களாகி மக்களுக்கு சொல்றோம். அப்ப முக்காலத்தையும் நம்ம அறிய வேண்டும் என்றால் இறை வழிபாடு மிக மிக அவசியம். அப்ப நம்மள நம்ம வந்து விரதம் இருக்கிறோம்னா நம்ம பட்னி கிடக்கிறத சாமி பார்த்து சந்தோஷப்படுறது இல்லைங்க. விரதம் எதுக்காக இருக்கிறோம்? இறைவனுடைய அருளை பெறத்துக்காக நம்ம விரதம் இருக்கிறோம். சயின்டிபிக்கா இந்த விரதம் என்ன நமக்கு சொல்லுதுன்னா, நம்ம உடல்ல இருக்க கெட்ட கழிவுகள்லாம் வெளியே போயிடுறதுனால இந்த விரதம் இருப்பதின் காரணமாக நம்ம உடம்பு நல்லாகுது. அதனால்தான் பெரியோர்கள், முன்னோர்கள், சித்தர்கள் எல்லாமே வந்து விரதத்தை கடைபிடிங்க, நோன்பு இருங்க. நோம்புன்னா உண்ணாவிரதம், உண்ணா உண்ணாம நம்ம வெறும் பால் பழம் மட்டும் க சாப்பிட்டுட்டு இருக்கலாம். சில பேர் பால் பால் பழத்துக்கு எந்த விதமான தோஷம் இல்லை. அதனால மாத்திரை மருந்து எடுக்கணுமா, காலையில பால் பழம் எடுத்துக்கலாம். நைட்டு ஒரு டம்ளர் பால் பழம் எடுத்துட்டு அப்படியே முருகனை நினைச்சிட்டு முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், நம்ம என்னெல்லாம் முருகனை பத்தி சண்முக சண்முக கவசம் என்னெல்லாம் நம்ம வந்து முருகனுடைய பாடல்களை பாடி திருப்புகழ் எல்லாத்தையும் பாடி முருகனை வந்து நம்ம பிரார்த்தனை செஞ்சோம்னா நம்ம கேட்கிற வரத்தை முருகன் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு அவர் கேட்கிற வரத்தை கொடுக்காம யார் கொடுக்க போறாங்க? நீங்கெல்லாம் சந்தோஷமா இன்னைக்கு சஷ்டி வந்து இப்போ போயின்னு இருக்கு. இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சு உங்களுடைய வேண்டுதலை முருகன்கிட்ட கேட்டு உங்களுக்கு வந்து நிறைய கடன்பட்டவங்களுக்கு கடன் அடைய வழி செய்வாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், வீடே இல்லை நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன்றவங்களுக்கு வீடு வீடு வந்து அமையும். அதனால சஷ்டி விரதத்தை கடைபிடி பிடித்து முருகனை கெட்டியாக பிடித்து அவனுடைய அருளை பெற்று அனைவரும் நம்முடைய உடலில் உள்ள பிணிகளையும் தீர்த்த தீர வைக்கும் முருகனை வணங்கி உடல் நோ உடல்ல இருக்க நோயை தீர்த்து நோயற்ற வாழ்வை குறையற்ற ச செல்வமாக சந்தோஷமாக வாழ்ந்து கடன் பிரச்சனையில இருப்பவங்க கடன் தொல்லைகளை தீர்ந்து உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பொருளாதார வளர்ச்சி அனைத்தையும் நம்ம நம்ம மனசுல இருக்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிற எம்பெருமானாகிய முருகப்பெருமான் தான். அத்தனை பிரச்சனைகளையும் தீர்ந்து உடல் ஆரோக்கியத்தோட மன ஆரோக்கியத்தோட பல்லாண்டு பல்லாண்டு எல்லாரும் வாழணும்னு மனசார நான் வாழ்த்துறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இந்த யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும் ஜாதகம் படிக்கணும்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. வாஸ்து பார்க்கணுன்னாலும் வாஸ்து படிக்கணும்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நான் வந்து என்னை முருகனை நினச்சி ஒரே ஒரு பாட்டு பாடுறேன். நீ அல்லால் தெய்வம் இல்லை, யானாது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ அல்லால் தெய்வமில்லை. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய், குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், நாயே என்னை நாளும் நல்லவனாக்க ஓயாமல் ஒளியாமல் நின்னருள் தந்தாய். முருகா நீ அல்லால் தெய்வமில்லை, யானாது நெஞ்சே நீ வாழும் இல்லை. வாயார பாடி மனமாற நினைத்து வணங்கிடவே என் வாழ்நாளில் இன்பம் தூயா முருகா. மாயோன் மருகா உன்னை தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். முருகா நீ அல்லால் தெய்வமில்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. நான் முருகனை நினச்சி இந்த பாட்டு பாடுறேங்க. எனக்கு பாட்டு கிளாஸ்லாம் நான் போனதில்லை, கற்றுக்கதில்லை. வெறும் பக்தியில் என் நாக்கில் வர்றதை தான் நான் முருகன் முன்னாடி நின்று பாடுறேன் டெய்லி. இன்றைக்கி அதுதான் நான் பாடியிருக்கேன். கரெக்டாக நான் இது வரைக்கும் ஒரு நாளும் பாட்டு கிளாஸ் போனதில்லை, பாட்டு கற்றுக்கந்தும் இல்லை. அதனால் இது வந்து எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் பாடியிருக்கேன். எல்லாரும் இறைவன் முருகனை நினச்சி நீங்கள் வந்து மந்திரம் சொன்னாலும் சரி, கந்த சஷ்டி பாட பாட தெரியாதவங்க பா அதை புக்கு வச்சு படித்தாலும் சரி, நீங்கள் வந்து க எல்லா முருகனுடைய அருளை பெற்று உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துண்டு தீராத நோய்களையும் தீர்த்துண்டு இந்த சஷ்டி விரதத்தில் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க, வாஸ்து பார்க்க, ஜாதகம் படிக்க, வாஸ்து படிக்க என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. இது வரைக்கும் kumaran kp Astrology ன்ற YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாருன்னா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் நீங்கள் போடக்கூடிய நான் போடக்கூடிய வீடியோ நல்ல கருத்துக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நீங்கள் மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் kumaran kp Astrologyன்ற YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய செல் நம்பர் மீண்டும் நான் சொல்கிறேன். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர் Astro Doctor L Malarvizhi, cell number nine triple four zero three seven three five six. இதுவரைக்கும் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் கேட்டுக்கொண்டிருந்த அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய நன்றியையும் சஷ்டி விரதத்தை நல்ல விதமாக இருந்து கொண்டாடி சஷ்டி விழாவை நம்ம சஷ்டி திருவிழாவை நல்ல விதமாக நம்ம முருகனுடைய அருள் ஆசீர்வாதம் பெற்று அனைவரும் வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.